ஒரே குதூகலமாக இருக்கிறார்கள் திமுகவினர். அதுவும் முதல்வர் ஸ்டாலின் புதிய ஓய்வூதியம் திட்டம் அறிவிச்சிருக்காங்க. நான் அறிவிச்சது மட்டும் இல்லை, எனக்கு நீங்க பாராட்டு விழாவே நடத்தணும் அப்படின்னு அவர் சொல்லலை, அவர் சார்பாக அதிகாரிகள்லாம் அழுத்தம் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. எங்களுக்கே ஒரு செட் ஆஃப் சங்கத்துக்கு நம்பிக்கை, இவங்க இப்போ சொல்றது எங்களுக்கு இது பிடிக்கல, ஏன்னா எங்கள்கிட்ட இருந்தே காசு வாங்கி எங்களுக்கே கொடுக்குறேங்கிறாங்க. ஆனால் எலெக்ஷன் டைம் எங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க சங்க நிர்வாகிகள், அதனால நாங்கள் கலந்துக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பொங்கலுக்கு 3000 ரூபா இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து 5000 கொடுக்கணும்னு எடப்பாடிக்கு இவங்க அட்வைஸ் பண்ணாங்க. இப்போ இவங்க 3000, போன வருஷம்லாம் கொடுக்கவே இல்லை, அதுக்கு முன்னால் 1000 ரூபா கொடுத்தாங்க அப்படிங்கிறது. அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் எங்கள்கிட்ட நிதியே இல்லை, அதனால இந்த இதுவும் கொடுக்க முடியலன்னாங்க. இன்னைக்கு திடீர்னு ஒரே நாளில் 10 லட்சம் லேப்டாப்புகள் மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அதாவது இவ்வளவு நாள் நிதியே இல்லாத இந்த தமிழகத்துல திடீர்னு நிதி எங்கிருந்து தான் வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்டதுல எல்லாத்தையும் கடகடன்னு செய்யறாங்களே, எப்படி?
அதுதான் தேர்தல் பயம் வந்திருக்கிறது. இதுவரை நம்மிடம் கறந்த பணத்தை திருப்பி நம்ம கிட்ட திருப்பி தராங்க.
ம்
இதுல நீங்க எப்படி பார்க்கணும்னா, கடத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்சிட்டு இவன் வேண்டிட்டானா, அந்த மாதிரி நம்ம காசையே புடுங்கி நமக்கே தரத்துக்கு ஒரு விழா எடுப்பாங்க.
ம்
ரொம்ப தெளிவா பண்றாங்க. மக்கள் ஏமாளிகளாக இருக்கும் வரை இப்படிப்பட்ட ஏமாற்றக்கூடியவர்களுடைய நாடகம் நடந்து கொண்டேதான் இருக்கும். இதுல நீங்க என்ன பார்க்கணும்னா, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இது இந்த தமிழ் அரசுடைய SEP வந்து இல்லையா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி NEPக்கு இதுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இல்லை.
ம்
மொழிக் கொள்கையை தவிர கிட்டத்தட்ட அதே எடுத்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்
அதே போல நேஷனல் பென்ஷன் NPS Nirmala சீதாராமன்ஜி அவர்கள் சொல்லியிருக்கார்கள்.
ம்
அதில் உள்ள சில கருத்துக்களை எடுத்து இவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இதே போல தமிழ்நாடு அரசுடைய பென்ஷன் ஸ்கீமாக சொல்லியிருக்கிறார்களே தவிர வேற எந்த புதுமையும் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. நீங்க சொன்னது போல இதையே போன வருஷமே பண்ணிருக்கலாமே. இதே இந்த பொங்கலுக்கு போன வருஷம் ஏன் ஓய்வு இது கொடுக்கல, பொங்கலுக்கு ஏன் பரிசு தொகுப்பு கொடுக்கல, இப்ப ஏன் லேப்டாப் கொடுக்குறாங்க? இதெல்லாம் பார்க்கும்போது இப்ப வந்து பணத்தை வைத்து மக்களை வந்து இத்தனை நாள் செய்யாத அந்த ஊழல்லாம் வந்து செய்த ஊழலாம் மறைப்பதற்காக, இத்தனை நாள் செய்யாத இருந்த செயல்களை மறைப்பதற்காக, இவருடைய நிர்வாக திறமையின்மையை மறைப்பதற்காக, மக்களை வந்து ஏமாற்றுவதற்காக செய்யக்கூடிய செயல்கள் இன்னும் நிறைய நடக்கும், தொடர்ந்து நடக்கும். இது நமக்கு தெளிவா தெரியுது. இதுல பாத்தீங்கன்னா இந்த பென்ஷன் ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் ஜிஓலாம் போடல, அறிவிப்பு தான். ஏன்னா ஏற்கனவே தமிழக அரசு அறிவித்த பல ஆயிரக்கணக்கான திட்டங்கள்ல எத்தனை திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வந்தது என்பதை பற்றி ஒரு செய்திகள் நம்ம பண்ணணும். ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
இப்போ நேற்றும் அண்ணாமலை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. 500 சொச்சம் தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னாங்க, அதில் 95% நாங்கள் முடிச்சிட்டோன்னு ஒரு கல்யாணத்திலேயே ஸ்டாலின் பேசினாராம். நேற்று அவர் என்ன சொல்றாரு, 80% தான் முடிச்சிருக்கோம், 300 சொச்சம் தான் முடிச்சிருக்கோம்.
ம்
ஏன்னா ஒரு 54 வந்து நிலுவையில் இருக்கு, ஒரு 48 வந்து மத்திய அரசு தான் பண்ணணும்.
ம்
மத்திய அரசு பண்றதை நீங்க ஏன் தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தீங்க?
கொடுக்க முடியாது. ஆமா, அதனால அது வந்து அப்போ வந்து ஒரு வகையில வந்து நம்ம மேயர் பிரியாவை வந்து பாராட்டுறேன். ஏன்னா வந்து அவங்க இந்த வெள்ளத்துலயும் அதே கருத்து தான் சொல்றாங்க, போன வெள்ளத்துலயும் அதே தான். அதுக்கு முந்தின பேச்சு மாத்துறதே கிடையாது, இந்த பெர்சன்டேஜ் மாத்துறதுலாம் கிடையவே கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி பேசுறாங்க. அதனால அவங்கள நான் பாராட்டுறேன்.
ரெயின் நின்னா ட்ரெயின் ஆயிடும்,
ஆமா, ட்ரைன் ஆயிடும், அவ்வளவுதான். அந்த பெர்சன்டேஜ் மாறவே மாறாது, எத்தனை வருஷம் ஆனாலும் மாறாது. அதனால மக்களை ஏமாற்றக்கூடிய சிலர் ரொம்ப அழகா பண்றாங்க. அந்த ஏமாற்றக்கூடிய செயலுக்கு ஒரு பாராட்டு விழா. உண்மையிலேயே பிஜேபிக்கார இழிச்சவாயன் தான் சொல்லணும். இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அதை வந்து கம்பேர் பண்ணி ஒருத்தர் போட்டிருக்கார், அந்த அரசு ஊழியரே ஒருத்தர் போட்டிருக்காரு. எந்த அளவுக்கு அது வந்து வஞ்சிக்காமல் ஏமாற்றாமல் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்குன்னு போட்டிருந்தார். ஆனா அதை அந்த மாதிரி இருக்கு என்பதே கூட இப்போ இந்த சொன்ன பிறகு நாமளே எடுத்து படிச்சு பார்த்தா ஓஹோ இப்படி இருக்கா நமக்கே தெரியல. இது சொல்லக்கூட வந்து வாயில்லா பூச்சியாக பிஜேபி இருக்கிறது. ஒண்ணுமே செய்யாம கூட வந்து டமாரா அடிச்சிட்டு இருக்காங்க இவங்க. இதுதான் தெளிவா நமக்கு தெரிகிறது. இதுல பாருங்க, இதுல வந்து கெசட்ல ஒண்ணும் பதிவேற்றல, கவர்மெண்ட் ஆர்டர் போடல, ஒன்னும் பண்ணல, அறிவிப்போட சரி. அப்படி அறிவிப்பு வந்ததே பல விஷயம் செயல்படுத்தல ஏற்கனவே பார்த்தோம். இதுல இது எப்ப வரும்?
தெரியாது.
அடுத்து இவங்க வந்து ஆட்சி அமைச்சு அடுத்த பட்ஜெட் போகும்போது அதாவது அநேகமா வந்து அடுத்த ஜனவரி 2027 வந்து வர வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா? அப்ப 2027 இதை அமல்படுத்துவாங்களா இல்ல வாபஸ் வாங்குவாங்களா தெரியுமா உங்களுக்கு?
இப்போ ஜனவரியில் ஒருத்தர் ரிட்டையர் ஆனார்னா அவருக்கு இந்த அப்ளிகபிள் ஆகாது, அவரை
ஆகாது. இல்ல இல்ல ஜனவரி விட்டுருங்க, 2027 அது அப்ளை பண்ண போறாங்கன்னு வச்சுக்கலாமே. அடுத்த 2027 திமுக ஆட்சி அமைக்குமேயானால் இதை செயல்படுத்துவார்கள் என்று 100% நீங்க உறுதி சொல்ல முடியுமா?
முடியாது. அந்த நேரத்தில் எங்களுக்கு நிதி பற்றாக்குறை இதெல்லாம் மோடி
இருக்கவே இருக்கு. மோடி அரசு வஞ்சிக்கிறது, மத்திய அரசு நிதி கஜானா காலி, பழிய தூக்கி மோடி மேல போட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்களே தவிர நிச்சயம் செயல்படுத்துவாங்களா என்று நாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் கடந்த காலத்துல பல உதாரணங்களை. ஆகவே முழுக்க முழுக்க இந்த அரசு ஊழியர்களையே கூட இந்த அளவுக்கு ஏமாத்துறாங்களா இல்ல அவங்க வாயை கை கட்டி இருக்கிறார்களா நமக்கு தெரியல. அதுதான் நமக்கு இது நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விந்தையா இருக்கிறது. அந்த என்பிஎஸ் பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, அதுல வந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுல என்னன்னா 10% வந்து இந்த எம்ப்ளாயி கொடுக்கணும், 14% மத்திய அரசு கொடுக்கும். அது தவிர சில இதுல வந்து 18.4% வரைக்கும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல இன்சூர்டு அமௌண்ட் வந்து மாறவே மாறாது, ஒரே அமௌண்ட்டும் வரும், அதை விட கூடுமே தவிர குறையாது. மினிமம் அமௌண்ட் 10,000 சொல்லியிருக்காங்க. அகவிலைப்படி கூடும்போது அதுவும் கூடும். இதெல்லாம் வந்து அந்த என்பிஎஸ்ல இருக்கக்கூடிய சேலியன்ட் ஃபீச்சர்ஸ். அதே போல அவர் ஒவ்வொரு ஒரு வருஷத்துக்கு 6 மாசம் கணக்கு எடுத்துட்டு அந்த ஒவ்வொரு 6 மாசம் எத்தனை அந்த மாதிரி இருக்காரோ அதுல 10% வந்து லம்ப் அமௌண்ட்டா ரிட்டையர்மெண்ட் சமயத்துல கிடைக்கும். இது தவிர ஸோ இந்த மாதிரி எதுவுமே வந்து அஷ்யூர்டு பல விஷயங்கள் வந்து இதுல வந்து டிரான்ஸ்பரண்டா இல்லை என்று ஒருத்தர் பதிவு போட்டிருந்தார், படிச்சு பார்த்தேன். அதனால மக்களை எல்லாத்தையும் ஏமாத்துறாங்க. அதான் சுருக்கமா சொன்னோம்னா, ஒருத்தர் வந்து ஒரு 40,000ல 50,000 ரூபா ஒருத்தர் வந்து சம்பளத்துக்கு சேர்றாருன்னு வச்சுக்கலாமே. கிட்டத்தட்ட ஒரு ரிட்டையர்மெண்ட் சமயத்துல வந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து இவர் முன்கூட்டியே இவர் பணத்தை பிடிச்சிக்குது கவர்மெண்ட். 1 கோடி ரூபாய் அசலா வாங்கிட்டு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் சமயத்துல ஒரு பென்ஷன் அவருக்கு திருப்பி கொடுக்க போகுது. அப்ப அதை பாத்தீங்கன்னா அதை கூட்டு வட்டி போடுங்க, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டீங்கன்னா அது கொடுக்கக்கூடிய தொகை என்பது ரொம்ப குறைவு தான். அதுக்கு பேசாம அந்த 1 கோடி ரூபாய் பிளஸ் இன்ட்ரெஸ்டோட சேர்த்து கையில கொடுத்தா கூட வந்து லாபமா இருக்கும் என்பது போல அவர் கணக்கு போட்டு தெளிவா போட்டிருக்காங்க. பல பேர் போட்டிருக்காங்க, அந்த எக்ஸ்பர்ட் அது உள்ளவங்களா போட்டிருக்காங்க. அதனால இது வந்து ஒரு திருநெல்வேலி அல்வா கடையினுடைய பிரான்ச் வந்து டிஎம்கே ஆரம்பிச்சிருக்காங்க என்று
அவரே கூட போயிட்டு வந்தாரு, அங்க சாப்பிட்டாருங்கிறதும் இருக்கு.
அதன் பிறகுதான் அது இருக்குங்கிறீங்க. அதனால மக்களுக்கு நல்லா ஒரு அல்வா கொடுத்திருக்கிறார், தேர்தல் அல்வா. அப்படிப்பட்ட நிறைய அல்வால இது ஒரு பெரிய முக்கியமான அல்வாவா நான் பாக்குறேன். இந்த சமயத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்ல நினைக்கிறேன். இது வந்து ஆர்கனைஸ்டு செக்டார், ஆனா அன்ஆர்கனைஸ்டு செக்டார் நம்ம நாட்டுல அதிகம்.
அன்னாரம்.
அப்படிப்பட்ட முறைசாரா தொழிலாளர்களுக்கு மற்ற எல்லோருக்கும் பயன்படக்கூடிய வகையில அடல் பென்ஷன் யோஜனா மத்திய அரசுடைய திட்டம் இருக்கிறது. அப்படி இருக்கிறது கூட பல பேருக்கு தெரியாது. சாதாரண தள்ளுவண்டியில இருக்க அந்த வாழைப்பழ காய்கறிக்காரன், பூக்காரி, வீட்டுல வேலை செய்யறவங்க எல்லாருமே கூட வந்து மாசம் 5000 ரூபாய் பென்ஷன் பெற முடியும் அடல் பென்ஷன் யோஜனால. ரொம்ப கம்மி தொகை. அப்ப இந்த திட்டத்தை கூட வந்து சென்று அடைய செய்யக்கூடிய அளவு கூட ஒர்க்கு கூட வந்து பாஜக பண்ணவில்லையே என்கின்ற ஆதங்கம் தான் இருக்கிறது. அதனால குறைந்தபட்சம் இதே போல நல்ல திட்டங்களையாவது சொல்லணும். சொன்னால்தான் மக்களுக்கு அதனுடைய பயன் போய் சேரும் என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.